இந்த கரூர் மாவட்டத்துல ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார்ல, இப்ப ஒரு மந்திரி இல்ல, ஆனாலும் மந்திரி மாதிரி.
அட பாவி, ஏய்
நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன? ஒரு க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா? பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பாட்டிலுக்கு பத்து ரூபா.
அட பாவி, அவன் பார்த்து அவனை வச்சு சொல்லிய முடிச்சு விட்டீங்களேடா.
இப்ப ரீசெண்டா கரூர்ல ஒரு விழா ஒண்ணு நடத்தினாங்களே, அது என்னப்பா முப்பது பேர் விழாவா?
இது அவன்.
ஆ, முப்பெரும் விழா, சாரிப்பா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
அட பாவி,
அந்த விழாவில மாண்புமிகு சிஎம் அவர்கள் இந்த மாஜி மந்திரியை பத்தி உச்சி மேல தூக்கி வச்சு மெச்சினதெல்லாம் நம்ம காதால கேட்டோம் இல்லையா?
அட பாவி,
இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ, எதிர்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரியை பத்தி என்னெல்லாம் சொன்னாரு, என்னெல்லாம் கேட்டாரு? ஐயா ஃபேக்ட் செக் நண்பர்களே, இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணணும்னு அவசியமே இல்ல. யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க, தெரிச்சிருவீங்க, மிரண்டுருவீங்க.
நல்லா இருக்கே.